இன்னொன்னு, ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கொலுசையெல்லாம் நீங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கோம் உறவுகளே. ஆமாங்க, இந்த ஆஃபர் தான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நீங்க அழகு போல எடுத்து அழகு போல ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு அழகு போல எங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்க வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் வேற ஒண்ணு மாத்திட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாம். இந்த கடையில, நம்ம கடையில இதுதான் இதுதான் ஸ்பெஷல் ஆஃபர். நம்ம கிட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எது எடுத்தாலும் ஒரு வருஷம் கேரண்டியும் கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி கொடுத்தா பாதி விலைக்கு ரிட்டனும் எடுத்துக்கிறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஒன் கிராம் ஜுவல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போங்க. வாங்க உறவுகளே, ஆர்டர் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை. நிறைய உறவுகள் வீடியோ பாக்குறீங்க, ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க.